டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது நாம் ராகு கேது மிக முக்கியமான நிழல் கிரகங்கள். இது மனித வாழ்க்கையில் செய்யும் பாதிப்புகளையும் நன்மைகளையும் ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் காண்போம். நமது ஆசான் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் ராகு கேதுவை பற்றி குறிப்பிடும் பொழுது ஆற்றல் மிக்க நிழல் கிரகங்கள் என்கிறார். அந்த ஆற்றல் மிக்க அப்படி என்றால் அதிகப்படியான நன்மைகளையும் தீமைகளையும் அளிக்க வல்லது என்று பொருள் கொள்ள வேண்டும். மேலும் ஓஜஸ் சக்தியை அளிக்க வல்லது என்று கூறுகிறார். காயகல்பத்தில் ஓஜஸ் மூச்சின் மூலம் அந்த சக்தியை பெறுகிறோம். ஆனால் வயது முதிர்ந்தவர்கள் வித்தின் அளவு குறைவாக இருப்பதால் அந்த ஓஜஸ் சக்தியை முழுமையாக பெறுவது கடினம் ஓஜஸ் மூச்சு மூலம். ஆனால் நமது ஆசான் அருள் தந்தை மனதின் மூலமாக ராகு கேதுவை நினைந்து தவம் செய்யும் பொழுது அந்த ஓஜஸ் எனர்ஜி நமக்கு கிடைக்கிறது என்று கூறுகிறார்கள். இதை நாம் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் ராகு கேது காந்த அலைகள் மெய் விளக்கம், உடல் நலம், வாழ்க்கை வளங்கள் இவைகளை அளிக்க வல்லது என்று பாசிட்டிவாக கூறி நிறைவு செய்கிறார். மெய் விளக்கத்தை அளிப்பது கேது. இந்த பிரபஞ்சத்தில் எது உண்மை, எது கடவுள், அதற்கும் நமக்கும் உள்ள தொடர்பு, அந்த கடவுள் சக்தியே நம் உயிராக இயங்குகிறது, நம் பிறப்புக்கும் இறப்புக்கும் காரணமாக அமைகிறது, உடலில் 5 ஓட்டங்களை நடத்துகிறது, உணவை சக்தியாக மாற்றுகிறது, கழிவுப் பொருளை வெளியேற்றுகிறது. எனவே இந்த விளக்கத்தை பெறும் பொழுது உண்மையான கடவுளை கண்டறிகிறோம். அதை தவத்தின் மூலம் வழிபட்டு நல்ல சக்தியை பெறுகிறோம். மெய் விளக்கம். அதே போல உடல் நலம், ராகு கேதுவை நினைக்கும் பொழுது கருமையை நினைந்து கொள்கிறோம். ராகு கேது சூரியனின் நடுவில் செயலற்ற அணுக்கள் கருமை நிறமாக மாறி அவை மிக மிக அதிலிருந்து வெளிப்பட்டு பிரபஞ்சத்தை தாண்டி சுத்த வெளியோடு கலக்கிறது. எனவே ராகு கேதுவை நினைப்பது, தவம் செய்வது சுத்த வெளியில் தவம் செய்வதற்கு இணையாக கருதலாம். நமக்கு எல்லோருக்கும் தெரியும், நமது உடலில் உள்ள அணுக்கள் எல்லாம் இயக்குவது அதன் நடுவில் உள்ள சுத்த வெளி. அதே போல மனமாகிய காந்தத்திலும் அதிலும் நடுவில் இருப்பது சுத்தவெளி. இந்த கருமை நிற சுத்தவெளி போதுமான அளவு நம் உடலில் மனதில் இருக்கும் பொழுது உடல் தளர்வாக இருக்கும், மனம் தளர்வாக இருக்கும், உடல் உறுப்புகள் சிறப்பாக இயங்கும். எனவே ராகு கேது உடல் நலத்தையும் அளிக்க வல்லது. மேலும் வாழ்க்கை வளங்கள் என்று மகரிஷி அவர்கள் ஒவ்வொரு கிரகத்திற்கும் சொல்லுகிறார்கள். அதை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் இந்த உலகில் சிறப்பாக வாழ வேண்டிய அனைத்து விஷயங்களும் அதில் அடங்கும். இயற்கை வளங்கள், செயற்கை வளங்கள். இயற்கை வளங்கள் என்பது நமது உடலில் உள்ள உள் உறுப்புகள் சிறப்பாக இயங்க வேண்டும், மன வளத்தோடு வாழ வேண்டும். செயற்கை வளங்கள் என்கிறது பொருளாதாரத்தில் மேம்பட வேண்டும். செயற்கையான கண்டுபிடிப்புகளை அளவு முறையோடு பயன்படுத்தி வாழ்க்கையை முடிந்த வரையிலும் சிறப்பாக வாழ முயல வேண்டும். எனவே இயற்கை வளங்களையும் செயற்கை வளங்களையும் அளிக்க வல்லது ராகு கேது. மகர்ஷி இதோடு நிறுத்தி கொண்டு தவத்தில் ஆழ்ந்து ராகு கேதுவை நினைந்து, கருமையை நினைந்து, அதோடு உயிர்கலப்பு பெற்று இந்த ஆற்றலை ஏற்றுக்கொண்டு சிறப்பாக வாழுங்கள் என்று கூறிவிட்டார். ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தை பார்க்கும் பொழுது இந்த ராகு கேது போதிய அளவு நாம் கருவாக உருவாகும் போதே இல்லை என்றால், அல்லது நாம் வாழும்போது ராகு கேது ஆற்றலுக்கு எதிராக செயல்பட்டு அந்த ஆற்றலை குறைத்து கொள்ளும் பொழுது ஏற்படும் தீய விளைவுகளை ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. அதை படிக்கும் பொழுது நமக்கு பயமாக இருக்கிறது. இந்த ராகு கேது சர்ப தோஷம் என்று கூறுகிறார்கள். ராகு கேது தோஷம் எதனால் வருகிறது என்பதை பார்க்கும் பொழுது, மறைமுகமாக நாம் பிறருக்கு செய்யும் தீங்குகள் உடலில் மனதில் ஒன்று. இரண்டாவது, நம்மை விட ஏழை எளியவர்களாக இருப்பவர்களுக்கு நாம் செய்யும் தீங்கு உடலில் மனதில், அது தோஷமாக மாறுகிறது. ராகு கேது தோஷமாக மாறுகிறது. மேலும் உடலளவில் மனதளவில் குறையுடையவர்களுக்கு அவர்களை எள்ளி நகையாடுவது, அவர்களுக்கு துன்பத்தை கொடுப்பது. நம்மையே அண்டி இருப்பவர்கள் நாம் என்ன தீங்கு செய்தாலும் அவர்களால் திருப்பி நமக்கு தீங்கு செய்ய முடியாது என்று நாம் நினைக்கும் அளவுக்கு நம்மை விட கீழானவர்கள், அவர்களுக்கு நாம் துன்பம் கொடுப்பது ராகு தோஷமாக மாறுகிறது. மற்ற கிரகங்களுக்கு உருவம் உண்டு, ராகு கேது நிழல் கிரகங்கள். இப்படி நம்மை விட மன ஆற்றலில், உடல் வலிவில், பொருளாதாரத்தில் இருக்கும் மனிதர்களை நாம் எந்த அளவுக்கு துன்பப்படுத்துகிறோமோ உடலில் மனதில், அது ராகு கேது தோஷமாக மாறுகிறது. ராகு கேது இவ்வாறு செய்யும் மனிதர்களுக்கு பின்புறத்திலிருந்து தாக்கும். திடீரென்று அவரது வாழ்க்கையில் தேவையில்லாத பெருந்துன்பம், காரணமே கண்டுபிடிக்க முடியாது, திடீரென்று ஏற்படும் உடல் அளவில் மனதளவில். பின்னாடி இருந்து வாழ்க்கையில் திடீரென்று தாக்குவது ராகு கேது. நிலை குலைந்துவிடும் அவரது வாழ்க்கை.
பல்வேறு தவறுகளை ஏழை எளியவர்களுக்கு மற்றவர்களுக்கு செய்து மிகவும் உயர்ந்த நிலையில் இருப்பார். ஆனால் திடீரென்று எந்த காரணமும் இன்றி அனைத்தையும் இழக்க வேண்டி வரும். எனவே ராகு கேதுவை நாம் மிகவும் பயத்தோடும் மதிப்போடும் பார்க்க வேண்டும். நாம் மட்டுமல்ல, நமது முன்னோர்கள் தன்னை விட தாழ்ந்தவர்களுக்கு செய்த தீங்குகள் ராகு கேது தோஷமாக மாறுகிறது. குறிப்பாக பெண்களுக்கு செய்யும் தீங்குகள் மிக அதிகமாக ராகு கேது தோஷத்தை ஏற்படுத்தும். தற்காலத்தில் அது அதிக பிரச்சனை இல்லை. ஏனென்றால் கடந்த 30 வருடங்களாக பெண்கள் படித்து விட்டார்கள், பணத்தை சம்பாதிக்கிறார்கள், அவர்களுக்கு முழு பாதுகாப்பு அரசாங்கமும் கொடுக்கிறது. எனவே பெண்களை துன்புறுத்துவது என்பது குறைந்து விட்டது. இந்த ராகு கேது ஆற்றல் நன்றாக இல்லை என்றால் அவருக்கு வாழ்க்கையில் விளக்க முடியாத துன்பங்கள் ஏற்படும். மருந்துகளால் சரி செய்ய முடியாது. டெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியாக இருக்கும். ஆனால் பிரச்சனை இருக்கிறது என்று நினைப்பார்கள். மன பிரமை என்று கூறுகிறோம். அதே போல சில மனிதர்களை சில விஷயங்களை மிகவும் அதிகமாக வெறுப்பார்கள். அடிக்கடி வசிக்கும் இடத்தை மாற்றிக்கொண்டிருப்பார்கள், வேலை செய்யும் இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். இது போல நிறைய விளக்க முடியாத குறைபாடுகள் எல்லாம் வாழ்க்கையில் வருவதற்கு ராகு கேது காரணமாக உள்ளது. ராகு கேது நன்றாக இருக்கும் பொழுது ராகு வீடு மனை போன்றவைகளை வசதிகளை வாங்குவதற்கு சந்தர்ப்பங்கள் ஏற்படும். கேது ஞானத்தை அளிக்க வல்லது. இந்த மெட்டீரியல் லைஃபில் அளவு முறையோடு வாழ்வதற்கு கேதுவின் ஆற்றல் மிகவும் அவசியம். ஐந்தில் அளவு முறை என்று கூறுகிறோம். அது இயல்பாகிவிடும் கேதுவினுடைய ஆற்றல் போதிய அளவு இருக்கும் பொழுது.
அவர்களுக்கு உள்ளுணர்வு அதிகமாக இருக்கும். எனவே இத்தகைய ஆற்றல் மிகுந்த ராகு கேதுவை நாம் அவசியம் தவத்தின் மூலம் நட்பாக மாற்றிக்கொண்டுதான் வாழ வேண்டும். ராகு கேது இவைகளால் ஏற்படும் தீங்குகளை ஒன்று தாங்கிக் கொள்ளும் வல்லமையை பெருக்கிக் கொள்ள வேண்டும். எதனால் இது ஏற்பட்டது என்று தெரிந்துவிட்டாலே நமக்கு ஒரு நிம்மதி வந்துவிடும். இரண்டாவது, நம்மை விட தாழ்ந்தவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு உதவிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது ராகு கேது நம் வசப்பட்டு விடும். எங்கெல்லாம் பார்க்கிறோமோ உடல் துன்பம், மனத்துன்பம், நம்மை விட கீழானவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். மூன்றாவது மிக எளிய வழி, தொடர்ந்து ராகு கேது மேலு தவத்தினை செய்ய வேண்டும். தவம் செய்து செய்து அதை நட்பாக்கி கொள்ளும் பொழுது நமது எண்ணங்களில் மாற்றம் ஏற்படும். நாமோ நமது முன்னோர்களோ ராகு கேது ஆற்றலுக்கு எதிரான செய்த செயல்கள் எல்லாம் இந்த புதிய பதிவுகள், ராகு கேதுவின் புதிய பதிவுகள், அவைகள் எழுச்சி பெற்று தீங்கு விளைவிக்காத அளவுக்கு மாற்றிவிடும். நான் கடவுளை அடிக்கடி கடவுள் மேல் எனக்கு கோபம் வரும். என்னை கேட்காமலேயே என்னை படைத்தாய், உருவாக்கினாய். நான் கேட்காமலே எனக்கு ஆறாவது அறிவை கொடுத்தாய். நீதான் மிகச் சிறந்த உயிரினம் என்று என்னை எண்ண வைத்தாய். ஆனால் மற்ற உயிரினங்களை விட மனித குலம் அதிக துன்பங்களை எதிர்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எனக்கு முதல் என்னவென்று தெரியாது, பிறப்பதற்கு முன்பு முடிவு என்னவென்று தெரியாது. மனிதனை தவிர மற்ற விலங்கினங்கள் ஆறாவது அறிவு இல்லை என்று இல்லாதிருப்பதால் இதை பற்றி சிந்திப்பதில்லை. எனவே அந்தந்த நேரத்தில் அந்தந்த நாளில் சிறப்பாக அமைதியாக வாழ்கின்றன. இவ்வளவு சிக்கல்களை மனிதனுக்கு இயல்பாக கொடுத்துவிட்டு விலங்கினத்திலிருந்து வந்ததால் விலங்கின பண்புகள் இருக்கிறது என்பதையும் தெரிய வைத்துவிட்டு எப்படி ஒரு மனிதன் நன்றாக வாழ முடியும்? எனவே கடவுள் மேல் கோபம் கொண்டு இவ்வளவு சிக்கல்களை நீ கொடுத்தாலும், இவ்வளவு பிரச்சனைகளை நீ கொடுத்தாலும் நான் சிறப்பாக வாழ்வேன். அதுதான் நாம் கடவுளுக்கு திரும்ப கொடுக்கும் ஒரு பரிசு. சிந்தித்து செயல்பட்டு அந்த உண்மையான கடவுள் மீது மனதை வைத்து சக்தியை அதிகரித்து கொண்டு எந்த துன்பம் வந்தாலும் அதை கண்டு சற்றும் மனம் தளராமல் வாழ்வேன், எதிர்கொண்டு வாழ்வேன், அமைதியாக மகிழ்ச்சியாக வாழ்வேன், பிறருக்கு உதவி செய்து வாழ்வேன். இதுதான் நாம் மனித குலத்திற்கு கடவுள் செய்த பெரும் தீங்குக்கு பதிலாக அமையும். ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கொள்ள வேண்டும் நமது வாழ்க்கையை. எந்த காரணத்தை கொண்டும் என் மகிழ்ச்சியை இழக்க மாட்டேன், என்னுடைய வாழ்வை அனுபவித்து வாழ்வேன் என்ற மன உறுதி அது தொடர்ந்து நவக்கிரக தவத்தில் நமக்கு எளிதாக கிட்டும். மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.